ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி ராகவ்கிட்ட சொல்லிடுறாங்க, ராகவும் அபிகிட்ட சொல்லிடுறாங்க, நம்ம ரெண்டு பேரும் உண்மையாக காதலிச்சாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. அபி வீட்டுக்கு வந்த கையோட அத்தைக்கிட்டையும் அணுக்கிட்டையும் சொல்கிறாங்க, அத்தை நம்ம ஊருக்கு போகிற விஷயத்த மூணு நாள் தள்ளி போடுவோம் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற, நீ தான் ஊருக்கு போகணும்னு ஒத்த காலில் நின்ற, இப்போ மூணு நாள் தள்ளி போட சொல்கிற, எதுக்கு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க அத்தை. இல்லை அத்தை, அது வந்து பாய்க்கு ஏற் நம்ம கடைக்கு என்ன பண்ணிட்டேன், எல்லா இடத்துலையும் நிறைய ஆர்டர் வாங்கியாச்சு, அதெல்லாம் முடிச்சு கொடுக்கணும், கொடுக்காம போனால் பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. அதுக்கு மூணு நாள் டைம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அத்தை இருந்துட்டு நீ சொல்கிறது சரிதாண்டி, பாவம் அவர் நம்மளை நம்பி இருக்காரு, அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டே போவோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா போட்டது போட்டபடி போகக்கூடாதுல்ல, அவரும் வேலைக்கு ஆள் வேற ஆள் எடுத்துக்குவாங்கல்ல, அது வரைக்கும் நம்ம பார்ப்போம் அப்படின்னு அத்தை சொல்லிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ்னால தூங்கவே முடியலை. பார்த்தீங்கன்னா செவரேறி குதிச்சு காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு அணுவை பார்க்குறதுக்கு வர்றாங்க. அனு அப்படியே மனசே கேட்காம அப்படியே ஜன்னலை சாத்த போகிறாங்க. அங்கே வந்து ஆகாஷ் இருக்கிற பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்கு நீங்கள் வந்தீங்க, போங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இல்லை அனு, நான் உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல, உன் மனசில் நான் இருக்கேனா இல்லையா அதை கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு போகத்தான் வந்தேன், சொல்லு அனு, ப்ளீஸ் அனு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதை பார்த்துடுறாங்க அபி. அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுலேயே அக்காவுக்கு குட்டி பாசு வந்து நினப்பு இருக்குது மனசில் அப்படிங்கிறத அபி கண்டுக்கிறாங்க. அப்போ இது அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஆகாஷ் போனதுக்கப்புறம் ஆகாஷ் சொல்லிட்டு போயிடுறாங்க, நீ மட்டும் என்னை ஏற்றுக்கலன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் பாரு என்ன பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி நொந்துக்கிட்டு அழுகுறாங்க. ஆகாஷ் இப்படி என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே, உங்கள் குடும்பத்தில் வாழ்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ அங்கே வாழ்கிறதுக்கு எங்களால் முடியாது, என்னை வாழ விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதை பார்த்த அபி, அப்போது குட்டி பாஸ் உன் மனசில் இருக்காராக்கா, நீ ஏக்கா மறைக்கிற அப்படின்னு சொல்லி விடவெடுத்து போகிறாங்க அபி. இருக்கக்கூடாது உங்கள் மனசில் குட்டி பாசுன்னு நினச்சனே அக்கா, இப்படி முருகா இப்படி பண்ணிட்டியே, எங்கள் அக்கா மனசில் குட்டி பாசு இருக்க வச்சிருக்கியே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு புலம்பிட்டு ராகவிட்ட கூப்பிட்டு இந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னது சரிதான், அவங்க மனசில் அக்கா மனசில் உங்கள் தம்பி இருக்காங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. பாத்தியா நான் சொன்னேன்ல, நீ தான் நம்ப மாட்டேன்ற, இப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம சீக்கிரம் நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, ஆனால் உங்கள் அக்கா மனசில் இருக்கிறத வெளியில் சொல்லணும், உண்மையாக அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்கன்னா அந்த தைரியத்தை வச்சு நான் என் சித்தப்பா சித்திகிட்ட போய் பேசுவேன். கடைசியில் உங்கள் அக்கா நான் லவ்வே பண்ணலைன்னு காலை க வா காலை வாரி விட்டாங்கன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. என் தம்பி சைடு ஸ்ட்ராங்காக இருக்கான், நீ தான் உங்கள் அக்கா சைடு ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்க்கணும், அதை நீ உறுதிப்படுத்தணும், அவளை அக்கா மனசில் இருக்கிறத வெளிக்கொண்டு வரணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இரு ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அதே மாதிரி மறுநாள் கோயிலுக்கு போகணும், ஒரு இடத்துக்கு வாக்கான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா குட்டி பாசையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அபி அப்படியே எஸ் ஆயிடுறாங்க. அக்காவை விட்டுட்டு அவரும் தம்பியை விட்டுட்டு ரா ராகவும் போயிடுறாங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. பார்த்தோன்னே இங்கேயே வந்தீங்க, சாமி கும்பிட கூட என்னை விட மாட்டீங்களா, ஒரு இடத்துல கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா, உங்களை தான் நான் லவ் பண்ணி சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லைனு நீ என்னை விரும்புகிற, நான் அதெல்லாம் இல்லைன்னு நீ சொல்லாத, என் மனசில் நீ இருக்க, நீ இல்லைன்னா நான் செத்து போவேன் அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் பேசுகிற பார்த்துட்டு அபிக்கும் ராகவுக்கும் இன்னும் உறுதியாகுது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் உண்மையாகவே லவ் பண்ணுறாங்க, இவங்க தான் வெளி உலகத்துக்காண்டி மறுக்கிறாங்க, ஆனால் ஆகாஷ் ஸ்டெடியாக இருக்காங்க, நம்ம அக்கா தான் இப்படி வந்து மறுக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
அக்காட்ட போய் கேட்குறாங்க, ஏக்கா இப்படி நீ இல்லைன்னு சொல்கிற, ஏக்கா வேணாங்கிற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இல்லை அனு, இல்லை அபி, நீ நான் சொல்கிறத கேளு, எனக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நாங்கள் எப்படியும் உன்னை சேர்த்து வைக்கிறது தான் என்னோட பொறுப்பு அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.